ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஸ்காட்லாண்டின் பிளானன் தீவுகளில் ஒரு புதிய லைட் ஹவுஸ் கட்டப்பட்டது. அங்கு தாமஸ் மார்ஷல், ஜேம்ஸ் டுகாட், டொனால்ட் மெக்கார்த்தம் என்று மூன்று காவலர்கள் எப்போதும் பணியாற்றி வந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரமாம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அந்த தீவுக்கு பொருட்கள் கொண்டு வந்த கப்பல் வந்தபோது காவலர்கள் மூவரும் எங்கும் காணப்படவில்லை. லைட் ஹவுஸ் கதவுகள் அனைத்தும் பூட்டப்பட்டிருந்தன. மேஜையில் உணவு சாப்பிட்டபடி இருந்தது. ஒரு நாற்காலி தரையில் கவிழ்ந்திருந்தது. அங்கிருந்த பறவைகள் கூட அச்சமடைந்த போல பறந்தன. ஆனால் மூன்று பேரும் எங்கும் காணப்படவில்லை. காவலர்களின் பதிவேட்டில் பெரும் புயல் வீசியது, அச்சமடைந்தோம் என்று குறிப்புகள் இருந்தன. ஆனால் அதிசயமாக பதிவேட்டில் குறிப்பிட்டப்பட்ட தேதியில் அந்த பகுதியில் புயல் எதுவும் இல்லை என்று வானிலை ஆய்வு கூறியது. கடற்கரையில் பெரிய அலை ஒன்று மோதியதால் மூவரும் அடித்துச் சென்றிருக்கலாம் என்ற யூகமும் கூறப்பட்டது. சிலர் அங்குள்ள பழங்கதைப்படி கடலாவி அவர்களை அழைத்து சென்றதாகவும் நம்பினர். இன்று வரை அந்த மூன்று காவலர்களின் உடல் எதுவும் கிடைக்கவில்லை. பிளானன் தீவுகளின் லைட் ஹவுஸ் மர்மம் இன்னும் தீராத புதிராகவே உள்ளது. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய.